Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி பலகாரம் மிக்சர். எத்தனை வகையான ஸ்வீட் இருந்தாலும் அது கூட கரக் முறுக்குன்னு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் காரம் வேணும். காரத்தோடு இந்த மிக்சரை சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. மிக்சர் செய்கிறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. இது கூட நான் ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது ஜலிச்சு வச்சுருக்க கடலை மாவு. நீங்கள் பவுலில் சேர்க்கும்போது நல்லா ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப்பு அரிசி மாவை நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. திப்பிகள் எதுவும் இருக்கக்கூடாது. திப்பிகள் எதுவும் இருந்துச்சுன்னா மிக்சர் ஒழுங்காக விழுந்து வராது. அதுக்காக தான் நம்ம ஜலிச்சுட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறோம். இப்போ கால் கப் அரிசி மாவை நான் சேர்த்துக்கிறேன். இது வீட்லேயே அரைச்ச அரிசி மாவு. நீங்கள் கடையிலையும் பச்சரிசி மாவு வாங்கிக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. நம்ம போட்டிருக்க மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே நல்லா கலந்து வரணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை நல்லா தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு நீங்கள் எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சு எடுக்கணும். ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா சொத சொதன்னு போயிடும். இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றினீங்கனாலும் வர வரன்னு இருக்கும். நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவோம் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு கையிலையும் ஒட்டாத அளவுக்கு மாவு வந்துடணும். இப்போ இது பிழியறதுக்காக இடியாப்ப அச்சு எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம பிழிஞ்சு விடும்போது நம்மளுக்கு மிக்சர் வந்து சூப்பராக வரும். மாவை இந்த அச்சில் சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அந்த மாவை சேருங்க. சேர்க்கும்போது நல்லா பிழியறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ஒட்டாமல் வரும். கடாயில் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக போட்டு பாருங்கள். மேலே உடனே எலும்பி வருது அப்படிங்கும்போது நம்ம நல்லா பிழிஞ்சு ரவுண்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். கடாயில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ரவுண்டாக பிழிஞ்சு விடணும். ஒரு சுற்று ரெண்டு சுற்றுன்னு. கம்மியாக எண்ணெய் ஊற்றிட்டு நிறைய சுற்று நீங்கள் பிழிஞ்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பலகாரம் வேகவே வேகாது, மிக்சர் வேகவே வேகாது. நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கீங்க அப்படிங்கும்போது ரெண்டு சுற்று நல்லா பிழிஞ்சு விடலாம். கேப் விடுற மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து பிழிஞ்சு பண்ணாதீங்க. இப்போ மிக்சர் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ மிக்சர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த மாவுலேருந்து ஒரு பகுதியை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க பூந்தி சுடுறதுக்காக. இப்போ அந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு தோசை மாவுக்கு மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம காரா பூந்தி செய்யும்போது உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இது கூடவே கால் ஸ்பூன் ஆப்ப சோடா நான் சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். காரா பூந்தி நல்லா குண்டு குண்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக கால் ஸ்பூன் ஆப்ப சோடா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம காரா பூந்தி செய்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சுருப்போம். அந்த கரண்டியில் இந்த கரைச்சி வச்ச மாவை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தடவி விடுங்க. தடவி விடும்போது ஒன்று ஒன்றா அது ட்ராப் ஆகும். ரொம்ப கரண்டியை மேலே வைக்கக்கூடாது, ரொம்ப கீழாலையும் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக வச்சுட்டு நீங்கள் கரண்டியில் இருக்க மாவை வந்து தடவி விடுங்க. இல்லைன்னா உங்கள் மேலே தெரிக்கிறதுக்கு அது வாய்ப்புண்டு.
லட்டுக்கு நம்ம செய்யும்போது பூந்தி வந்து லைட்டாக வெந்தால் போதும். நம்ம நசுக்கி பார்த்தா நசுக்கிற பதத்தில் இருக்கணும். ஆனால் காரா பூந்திக்கு நல்லா பூந்தி வந்து சல சலன்னு சவுண்டு வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வெளியில் எடுக்கணும். நீங்கள் கரண்டியில் தொழுவி விடும்போதே தெரியும் உங்களுக்கு நல்லா சலசலப்பு சவுண்டு வரும். இப்போது மிக்சர் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூடவே காரா பூந்தியும் நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு பேட்சாக இது மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிக்சர் கூட இன்னும் டேஸ்ட் ஆட் பண்ணுறதுக்காக ஒரு கப் நிலக்கடலையை நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க. இது கூடவே பொட்டுக்கடலையும் நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். அதை பொரித்து எடுக்கிறதுக்காக ஒரு ஜல்லடை அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரித்து எடுத்துக்கோங்க. ஈஸியாகவும் இருக்கும் எடுக்கிறதுக்காக. பொட்டுக்கடலை நல்லா சலசலன்னு சவுண்டு வரணும். அந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சரோட ஆட் பண்ணிடுங்க. இது கூடவே அவல் ஒரு கப்பு எடுத்துகிட்டு அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்படி பூண்டு எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு உரலில் தட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஜல்லடையில் சேர்த்துட்டு அப்படியே எண்ணெயில் வைங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடும். அது கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும், வத வதன்னு இருக்கக்கூடாது. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மிக்சர் கூட எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கை வச்சு அமுத்தி கொடுங்க. இதை கலக்கிறதுக்கு நல்லா பெரிய அகலமான பவுல் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இது கூட நம்ம பொரித்து வச்ச காரா பூந்தி, கடலை, பொட்டுக்கடலை, அவல், பூண்டு எல்லாத்தையுமே, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. கரண்டிலாம் யூஸ் பண்ண வேண்டாம். கை வச்சு நல்லா ரெண்டு சைடுமே நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூட உப்பு, மசாலாத்தூள்லாம் சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம், கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே கை வச்சு நல்லா ஒன்று சேர கலந்து விடுங்க. இதை செஞ்சுட்டு நல்லா ஏர்டைட்டான ஒரு ஸ்டீல் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு பேக்கரியில் வாங்காமல் இது மாதிரி இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வரும். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த மிக்சர் சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.